வணக்கம் குழந்தைகளா, வாங்க ஒரு அழகான நீதி கதை கேட்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தான். அவனது தோட்டத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்துல ஒரு காகம் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. தினமும் அந்த விவசாயி அந்த காகத்திற்காக தானியங்களை கொடுப்பான். காகமும் சந்தோஷமா அதை சாப்பிட்டுவிட்டு விவசாயிக்கு நன்றி சொல்லும் விதமா ஒரு சத்தம் போட்டு பறந்து போகும். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் திடீர்னு விவசாயிக்கு கடுமையான காய்ச்சல் வந்து ரொம்ப பலவீனமாயிட்டான். அவனால எழுந்திருக்கவே முடியல. எப்போதும் போல தானியம் சாப்பிட வந்த காகம் விவசாயி படுத்திருப்பதையும் அவன் சோர்வாக இருப்பதையும் பார்த்தது. ஐயோ, நமக்கு தினமும் உதவி செஞ்ச விவசாயிக்கு உடம்பு சரியில்லையே இன்னும் ரொம்ப கவலைப்பட்டுச்சு. உடனே அது காடு முழுவதும் பறந்து நல்ல பழுத்த பழங்களைச் சேகரித்து எடுத்து வந்துச்சு. அந்த பழங்களை விவசாயி அருகில் கொண்டு வந்து மெதுவா தரையில வச்சது. இதை சாப்பிட்டா அவருக்கு சக்தி வரும் என்று நினைத்தது காகம். காகம் கொடுத்த பழங்களை சாப்பிட்ட விவசாயி கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சு சில நாட்களிலேயே ஆரோக்கியமானான். குணமாகி எழுந்த விவசாயி மகிழ்ச்சியுடன் அந்த அன்பான காகத்துக்கு நன்றி சொன்னான். இருவரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. குழந்தைகளே, இதிலிருந்து நாம் கத்திக்கிட்ட நீதி என்னன்னா, நன்மை செய்தால் நன்மையே கிடைக்கும். நன்றி குழந்தைகளா. அடுத்த கதையில் சந்திப்போமா?